தொப்பூர் சாலை. ஹஜ்ரத் சையத் ஷா பாபா கிட்ட திரைப்பட நடிகர் நம்ம சென்னையை சேர்ந்தவர் தர்ஷன் வந்திருக்கிறாரு. இந்த தர்பாருக்கு திரைப்பட நடிகர் அவரையும் வந்திருக்காரு. அவரையும் சந்திச்சதில் மிக சந்தோஷம். ஹஜ்ரத் சையத் ஷா பாபா கிட்ட அருள் பெற சித்தா படம், பிச்சைக்காரன் படத்தில் நடித்த தர்ஷன் சார் வந்திருக்கிறாரு அவங்க ஃப்ரெண்டு கூட. ரொம்ப சந்தோஷம், பாபா கிட்ட வந்திருக்கிறாங்க. வணக்கம்.
வணக்கம் சார், வணக்கம்.
எப்படி உங்களுக்கு பாபா தர்பார் தெரியும்?
தொப்பூர் வலியுல்லா பாபாஜி ரொம்ப வந்து விசேஷமானவர். எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா MI BABA sir மூலியமாக தான் ரொம்ப சொல்லி அறிமுகம். எனக்கு எங்கே போனால் கோரி அம்மா இதுக்கு போவோம். அங்கே போகும்போது
திருவள்ளூர் மாவட்டம் எறையூர் கோரியம்மா தர்காவுக்கு வருவீங்க.
திருவள்ளூர் மாவட்டம் பக்கத்தில் எறையூர் கிராமம், கோரியம்மா அங்கே சமாதிக்கு போகும்போது தான் MI BABA sir எனக்கு பழக்கமானார். ஸோ அந்த இதில் வந்து தொப்பூரில் வந்து சையத் ஷா
வலி அல்லா.
சையத் ஷா வலி அல்லா பாபாஜி பற்றி சொல்லியிருந்தாரு. ஸோ ரொம்ப நாளாக வரணும்னு நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணோம். ஸோ இப்போ தான் வந்து உத்தரவு கிடச்சிருக்கு. ஸோ அருமையாக வந்து தரிசித்தோம். ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்ததுங்க. உண்மையிலேயே வந்து ரொம்ப மனசு உருகி வேண்டணும், பிரார்த்தனை பண்ணோம். ஒரு மனசுக்கு வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ இந்த தருணம் வந்து கிடைத்தது இறைவன் அருள் தான். சையத் ஷா வலி அல்லா பாபாஜி எங்களுக்கு வந்து ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சிருக்குன்ட்டு பரிபூர்ணமாக நம்புகிறோம், கிடைச்சிருக்கு. ஸோ எல்லாரும் வாங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளும் எல்லா தொந்தரவுகளும் விலகி சூப்பராக ஆரோக்கியமாக நீங்கள் நோய் நொடி இல்லாமல் கேட்டதை கிடைக்கும் அளவுக்கு அவர் அருள் புரிஞ்சு தருவார். ஸோ அதுக்கு சாட்சிகள் பல இருக்குது. ஸோ இதில் வந்து MI BABA sir தான் எங்களை கூட்டு வந்தார். பிரகாஷ் நண்பர் வந்திருக்காரு.
எங்கள் தர்ஷனுடைய நெருங்கிய நண்பர்.
ஆமாம்.
கோரி அம்மாஜி தர்கால சந்திப்பு ஏற்பட்டது. அப்புறம் சையத் ஷா பாபா உங்களை கூப்பிட்டுட்டாருங்க. எல்லாரும் ஒரு நல்ல நன்மை கிடைக்கும். பாபா நாடி வந்திருக்கிறீங்க.
அதாவது வந்து தர்ஷன் அண்ணன் வந்து எப்படின்னா, எனக்கு சித்தா படத்தில் வந்து ஒரு வில்லனாக அறிமுகமாகும் போது அப்போ எனக்கு அவரோட தொடர்பு ஏற்பட்டது. அது எக்ஸலண்டான ரொம்ப அருமையான நடிப்பு, ரொம்ப நேச்சுரலாக நடிச்சிருக்காரு. அதனால் வந்து நான் வந்து முதல்ல அவருக்கு அறிமுகப்படுத்துறது வந்து திருவள்ளூரில் இருக்கிற கோரி அம்மாவோட அந்த அம்மாவோட தர்பாரை தான் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் அவர் நம்மளோட தர்கா வழிபாடுகளில் ரொம்ப ஈடுபாடோட காஷ்மீர் அது போன்ற பல இடங்களுக்கு அவர் வந்து இப்போ நம்ம வந்து தொப்பூர்லேயும் நம்ம இணைஞ்சு இங்கே வந்து ரொம்ப அருமையாக அப்பாவோட துவாவை நம்ம வாங்கியிருக்கோம். இன்னும் அவர் மேலும் நல்ல ஒரு இடத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். இது மாதிரி நிறைய படங்கள், மக்களுக்கு விழிப்புணர்வு தரக்கூடிய படங்கள் அவர் நடித்து நல்ல ஒரு விருதுகள்லாம் பெற்று உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும். எல்லா வல்ல இறைவனையும் வலிமார்களும் சித்தர்களையும் விஷயங்களையும் நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம்.
ஹஜ்ரத் சையதினா சையத் ஷா வலியுல்லா. சலாம். தொப்பூரின் பாதுஷா ஹஜ்ரத் சையதினா சையது ஷா வலியல்லா அவர்களுடைய தர்பாருக்கு வந்திருக்கிறோம். சரியான கூட்டம் இன்னைக்கு முதல் வியாழக்கிழமை.
சூப்பர் வந்தது. தொப்பூர் பாபாஜிக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமான விஷயம் பாபாஜி. சூப்பர், அருமையான விஷயம்.